தமிழ்நாட்டில் இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு கிளைம் பண்ண தகுதி இருக்கக்கூடிய ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனால் தனிச்சு நின்னாங்க, அவங்க சின்னத்தில் நின்னாங்க, தமிழ்நாடு முழுக்க அவரே பிரச்சாரம் பண்ணாரு, ஓட்டு வாங்கினார். வேற யார் வாங்கினா? திமுக வாங்குச்சா?
இல்லை,
அதிமுக வாங்குச்சா? பிஜேபி வாங்குச்சா? யாரும் வாங்கல. இந்த இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு கிரெடிபிலிட்டி நிறைந்த கருத்து கணிப்பு தான், ஒன்றும் மாற்று கருத்துக்கே இல்லை. அவங்க ரெண்டு விஷயம் பேசியிருக்காங்க சார், நம்ம அதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கேள்விக்கு வரேன். தேசிய அளவில் விஜய்னால இப்போ நீங்கள் சொல்ல ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதில் இருக்கிற ஒரு ஃபேக்டர் நம்ம ஏற்றுக்கலாம், அதாவது ஓரளவு ஒப்பிட்டு பார்க்கலாம். விஜயினுடைய வருகை அதிமுக வாக்கு வங்கியை குறிவைக்கிற அளவிற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியை குறிவைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு சந்தேகம் இருக்கு.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னா
நிச்சயமா.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஆனால் அவங்க செயல்பாடு அப்படிங்கிறது மக்களுக்கு தேவையானதாக இருக்குது இல்லை. அப்போ நம்ம அப்படிதான் பார்க்கணும். ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லாட்டியுமே கூட அவங்களால ஒரு தாக்கத்தை, ஒரு அதிர்வலையை சொசைட்டிக்குள்ள ஏற்படுத்த முடியுது, ஒரு பெரிய கட்சிக்கிட்ட ஏற்படுத்த முடியுது அப்படின்னா we should respect them. நம்ம அவங்கள மதிக்கணும். அதனால
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியா டுடேயோட மூட்ஸ் ஆஃப் the nation அந்த கருத்து கணிப்பு வந்து இப்போ வெளியாகிருக்கு. இதில் ஒரு விஷயம் வந்து குறிப்பிடத்தக்க விதமாக அமைஞ்சிருந்து, விஜய் வருகையினால வந்து அதிமுக பெருமளவு வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்ற மாதிரியும், இது வந்து நாம் தமிழருக்கு வந்து சாதகமாக அமையுதுன்ற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பில் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எதன் அடிப்படையில் சார் இதை மென்ஷன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் இன்னும் அந்த மூட் ஆஃப் the நேஷனுடைய உள்ளுக்குள்ள நான் இன்னும் போய் டீட்டெயிலாக படிக்கல. பட் நீங்கள் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். From your statement I am taking some points. Mood of the nation அப்படிங்கிறது இந்தியாவுடைய நடத்தக்கூடிய ஆனுவலி நடத்தக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு தான். அவங்க தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதலில் நம்முடைய நேயர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். இந்த மூட் ஆஃப் the nation அப்படிங்கிற இந்த கான்செப்ட், இந்த பேஸ்மெண்ட்டில் அவங்க என்ன கருத்து கணிப்பை எடுத்தாங்க அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா இன்றைய நாளில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் எப்படி மக்களவை தேர்தல் நம்ம இப்போ நடத்தணும் அப்படின்னா அதில் யாருக்கு சாதகமாக இருக்கிறது பாதகமாக இருக்கிறதுங்கிறது தான் இப்போ கான்செப்ட்.
நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது,
இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது என்னமோ வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழ்நாட்டிலையும் மற்ற மாநிலம் அப்படிலாம் கிடையாது. சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு.
நாடாளுமன்ற
மக்களுடைய வாக்களிப்பு முறையும் தன்மையுமே மாறக்கூடியது. லோக்சபாவுக்கு வேற மாதிரி ஓட்டு போடுவான், அசம்பிளிக்கு வேற மாதிரி ஓட்டு போடுவான். நம்ம மக்களுக்கு தெரியும். ஓகே, இங்கே இவர் வரட்டும் இங்கே இவர் வரட்டும்னு சொல்லி பேசுவான். நானே எங்கள் ஊடகத்தில் பைட் எடுக்கும்போது போயிருக்கேன். மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு எடுக்கும்போது ஒருத்தர் சொல்லுவார், அவர் ஒரு ஹார்ட்கோர் டிஎம்கே, சாமியெல்லாம் கும்பிட்ற அதெல்லாம் வேற வச்சுக்கோங்க. ஹார்ட் கோர் டிஎம்கே அவர். ஏங்க இங்கே சிஎம் ஸ்டாலின் தாங்க வரணும், மேலே யார் சார் வரணும்? மேலே மோடி தாங்க வரணும். இப்படி பேசினா நான் ஆதாரத்தோட வச்சிருக்கேன்.
இன்னும் நேருக்கு நேரான
இப்படி பேசுறாங்க. ஆமா, அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் வரணும், அங்க மோடி வரட்டும், தேசிய அரசியலில் மோடி வரட்டும், நமக்கு ஸ்டாலின் வரட்டும், இவங்க ஃபைட் பண்ணி சண்டை போடுறதுனா அதெல்லாம் வேற, அதுதான் சூப்பராக இருக்கும் சார் அப்படின்றான் அவன். அப்போ என்னன்னா மக்கள் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இந்த இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு கிரெடிபிலிட்டி நிறைந்த கருத்து கணிப்பு தான், ஒன்றும் மாற்று கருத்துக்கே இல்லை. அவங்க ரெண்டு விஷயம் பேசியிருக்காங்க சார், நம்ம அதை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு கேள்விக்கு வரேன். தேசிய அளவில் இன்றைக்கு தேர்தல் வச்சாலுமே, இன்னைக்கு வச்சாலுமே கூட மோடி தலைமையிலான என்டிஏ 300+ வின் பண்ணுன்றான். அது because of some so many reasons. அதில் ஒரு முக்கியமான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அட்டாக், பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த அட்டாக், சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர் வந்து பாஜக மீதான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை அதிகப்படுத்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. ஏன்னா பொருளாதாரம் அதில் பாதாளத்தில் இருக்குது.
நிச்சயமா தாரிஃப் ஏற்றி
50% வரி போட்டான். நம்ம வந்து என்ன ஆக போறோம்னு தெரியல. நம்மளோட தொழிலாளிகள், நம்முடைய பொருளாதாரத்தை நம்பி இருக்கிறவங்க எம்எஸ்எம்ல தூக்கில தொங்க போறன்ற அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்கான், கதறிக்கிட்டு இருக்கான். என்ன ஆக போகுதுன்னு தெரியலையா வாழ்க்கைன்னு. அந்த அளவுக்கு நாடு நாசமா போய்கிட்டு இருக்கு பொருளாதார சூழல்ல. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. முயற்சி எடுக்கிறாரு தான், இல்லைன்னு சொல்லல. ஜப்பான் போயிருக்காரு, ரஷ்யா அதிபர் இங்க வரப்போற, புட்டின் இங்க வரப்போறாரு, ஷாங்காய் கார்பரேஷன்ல போய் பேச போறாரு, எல்லாம் பண்றாரு. என்ன ரிசல்ட் என்னன்னு தெரியலையே. ட்ரம்ப்புக்காக போய் பேசுனீங்களே, ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு பேசுனீங்களே, கழட்டி விட்டாரா ட்ரம்ப்? ஆப் அடிச்சிட்டார் நமக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இவ்வளவு சூழல் இருக்கும்போது கூட அவங்க ஏதோ ஒரு அடிப்படையில் 300+ வருவாங்கன்றாங்க மோடி சர்க்கார், எப்படின்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. 3 இடம் கொடுத்துருக்குறாங்க. 3 இடத்துல வேணால் வெற்றி பெறலாம் என்டிஏ. ஏன்னா போன முறை 2024 அவங்க இல்லை, யாரு என்டிஏக்குள்ள அதிமுக இல்லை, அதனால முட்டை. இப்போ வேணா 3 இடம் வெல்லுவாங்கன்னா அதிமுக இருக்குதுங்க, ஏடிஎம்கே ஃபேக்டர்னு அதில் பேசியிருக்காரு.
இணைஞ்சிருக்கு.
சிஓட்டோட சிஇஓ பேசியிருக்காரு. அந்த இந்தியா டுடேல நீங்கள் போய் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபுல்லாக பார்த்தனால சொல்கிறேன். பட் அவங்க ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க. இப்போ வந்து விஜயனுடைய என்ட்ரி இருக்கிறதுனால, விஜயனுடைய வருகையின் காரணமாக திமுகவுக்கு சாதகமாக முடியும், அதிமுகவுக்கு பாதகமாக முடியும். He will disturb the ADMK and help டிஎம்கேங்கிறாங்க. But in what case?
DMK எதிர்ப்பு வாக்குகளை வந்து பிரிக்கிறார்ன்ற மீன்
அதுதான் சார், இது இன் what கேஸ்ன்னு கேட்குறேன். எம்பி எலெக்ஷன்ல தானே அவங்க கால்குலேட்டே பண்றாங்க. நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, மூட் ஆஃப் the nation சொல்லும்போது யாருக்கு தேசிய அளவில் வரணும்னு விரும்புறீங்கன்னு தமிழ்நாட்டுக்குள்ள கேட்கும் போது எப்படி விஜய் சூஸ் பண்ணுவான்? விஜய் சூஸ் பண்ணவும் வாய்ப்பு இல்லை, எடப்பாடி சூஸ் பண்ணவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா there is some BJP factor. தமிழ்நாட்டுக்குள்ள BJP factor இருந்தால் தான் அவங்கள ஓட்டு போட மாட்டாங்களே. அப்படி இருந்து 3 இடம் வருது. அது that is because of ADMK influence. அப்போ டெஃபினட்டாக எம்கேஎஸ் தான் வருவாருன்னு நீங்களும் சொல்லுவீங்க, நானும் சொல்லுவேன், சின்ன குழந்தை கூட சொல்லுவேன். தமிழ்நாட்டுக்குள்ள அவர் தாங்க வருவார்.
வேற வாய்ப்பே இல்லைங்க, திமுக கூட்டம் தாங்க ஜெயிக்கணும்னு எல்லாருமே சொல்லுவோம். 40 எம்பி எப்படி தான் அடிச்சாங்க, சும்மாவா? அந்த அடி அடிச்சிருக்காங்க பிஜேபி. அப்போ எம்பி எலெக்ஷன் வச்சோம்னாக்கா விஜயால யாருக்கு பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா குழந்தை கூட சொல்லும், ஆமாம் இவர் தாங்க பாதிப்புன்னு. பட் இன் what case நம்ம யோசிக்கணும் அப்படின்னா, சட்டமன்ற தேர்தல் வேற அடிப்படைன்னு யோசிச்சிங்க அப்படின்னா இந்த கணக்கே வேற, தலைகீழாக மாறும், தலைகீழாக மாறும். நான் திரும்பவும் சொல்கிறேன், விஜயினால அதிமுக ஓட்டு மட்டும்தான் பிரியுதுன்னு சொல்றது அற்பத்தனமான விஷயம். எல்லார் ஓட்டும் பிரியுதுலாம் ஓகே தான், திமுக ஓட்டும் பிரியுது சார்.
நிச்சயம்
நான் வந்து ரொம்ப எதேச்சையாக யங்ஸ்டர்ஸோட பேசுகிறேன் பழகுறேன்னும் போது அண்மையில் ஒரு நண்பர் தம்பிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நம்ம புத்தக கடைக்கெல்லாம் வந்துட்டு போகிற தம்பி, அவர்கிட்ட நான் கேட்க, ஒரு கல்லூரி இறுதியாண்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஓட்டு போடுற வயசுலாம் வந்துருச்சு, ஓட்டுறையில வச்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்குறேன், யாருக்கு தம்பி இந்த முறை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஓட்டு போட போகிறாங்க? ஆனால் டெஃபினட்டாக விஜய்க்கு தானே. என்ன தம்பி சொல்கிற, என்ன எல்லாம் ஏதாவது கொள்கையெல்லாம் அதான் கேட்குறாங்க. அதெல்லாம் தேவையில்லைண்ணே, விஜய் பிடிச்சி ஓட்டு போட போகிறாங்க. நீ யாருக்கு போன வாட்டி போட்ட? நான் திமுக தானே போட்டேன். உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாருக்கு போட்டாங்க? நான் என்ன நினச்சேன்னா சீமான்னு சொல்லுவாங்க, அன்புமணின்னு சொல்லுவாங்க, அண்ணாமலைன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு போன வாட்டி ஓட்டு போட்டாங்க? யங்ஸ்டர்ஸ் நான் சொல்கிறது திமுக தான் ஓட்டு போட்டாங்க.
புதுசாக இருக்குது கேட்குறது.
எப்படிப்பா சொல்கிறாங்க? ஆனால் அவங்க எல்லாருமே டிஎம்கே, அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டு திமுக தான் ஓட்டு போட்டாங்க, யங்ஸ்டர்ஸ் அவங்க தானே ஓட்டு போட்டாங்க. இந்த மாதிரி என்னப்பா பண்ணுவாங்க? இந்த மாதிரி டிவிக்கு தானே ஓட்டு போடுவாங்க. ஏன்பா விஜய் பிடிச்சிட்டு நான் ஓட்டு போடுவேன் என்ன? அப்போ என்ன அர்த்தம்? திமுகவுக்கு ஓட்டளித்த புதிய வாக்காளர்கள் கூட இந்த முறை திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. நான் ஒரு ஜஸ்ட் சாம்பிள் தான் எடுத்தேன், நான் ஒன்றும் பொய் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, இதில் பொய் சொல்லி நான் ஒன்றும் ஆக போகிறதும் இல்லை. அந்த ஜஸ்ட் சாம்பிளில் கூட திமுகவை தான் ஓட்டு போட்டுருக்கான் யங்ஸ்டர். இந்த பக்கம் அவன் இந்த பக்கம் டிவி கேட்க போக போறாங்கிறான். இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, விஜய்னால எவ்ரிபடி will be affected. அது வந்து என்டிகேவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும். ஆனால் விஜய்னால இப்போ நீங்கள் சொல்ல வர ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதில் இருக்கிற ஒரு ஃபேக்டர் நம்ம ஏற்றுக்கலாம், அதாவது ஓரளவு ஒப்பிட்டு பார்க்கலாம். விஜயினுடைய வருகை அதிமுக வாக்கு வங்கியை குறிவைக்கிற அளவிற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியை குறிவைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு சந்தேகம் இருக்கு, சந்தேகம் இருக்கு.
எதை வச்சு சொல்கிறீங்க?
ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க யங்ஸ்டர்ஸ் தான், அது ஒரு அஃபெக்ட், சின்ன அஃபெக்ட் எப்படி இருக்க தான் போகுது. ஆனால் இவர் முன்னெடுக்கிற பாலிடிக்ஸுங்கிறது டோட்டலி வேற ஏரியாவில் இருக்குது. இவரோட விஜயோட பாலிடிக்ஸ் வேற ஏரியாக்குள்ள இருக்குது. அப்போ இந்த ஏரியாவும் டிஃபர் ஆகுது, ஐடியாலஜி டிஃபர் ஆகுது, அப்ரோச் டிஃபர் ஆகுது. அப்படின்னும் போது இவர் பின்னாடி இருக்கிற கூட்டம் வந்து வேற ஒரு கூட்டமாக இருக்குது, இவரை ஃபாலோ பண்ணவங்களும் வேற ஆட்களாக இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இது ஒரு ஏ பொலிட்டிக்கல் ஆடியன்ஸு சார். இப்போ ஆமாம், இப்போ என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து ஒரு கொள்கை, அவர் வந்து கொள்கை சார்ந்த கட்சியிலிருந்து பிளந்து வந்தார், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது.
சினிமா மாதிரி.
அவர் ஒரு டிரெவிடியன் தாட் லீடர் தான் அவர். ஆனால் அவர் பின்னாடி கூடியிருந்த எல்லாரும் ரசிகர்களாக பெரும்பாலும் இருந்தாலுமே கூட அவரோடு பயணித்தவர்கள் அனைவரும் கொள்கையை சார்ந்து இருந்தவங்க தான், வெளியில் வந்தவங்க தான். நெடுஞ்செழியன்லாம் யார் அப்புறம்? ஆனால் இன்னைக்கு ஐயா விஜய் அவர்கள் கூட அப்படி இருக்காங்க கேட்டால் அப்படி யாரும் கிடையாது. அவரும் கொள்கை சார்ந்த ஒன்றும் பெருசாக இயங்கலை, அல்லது இயங்கவும் துவங்கலை, இயங்க துவங்கலன்னு நம்ம எடுத்துப்போம். அப்படி இருக்கிற போது அந்த கூட்டம் இயல்பாக எங்கே இருக்கும்? இன்னைக்கு லெவலில் பார்த்தீங்கன்னா திமுகவில் கொள்கை சார்ந்து ஓரளவு இயங்குறாங்க, பாதி இறங்கிட்டாங்க. அதிமுகவில் இருக்கிற ஒரே கொள்கை ஆன்டி டிஎம்கே மட்டும்தான்.
டிஎம்கே
அப்போ அதை விஜய் பண்ணுறாருப்பான்னு சொல்லி அந்த வாக்கை விஜய் குறி வைக்கிறதுனால அவருடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது naam tamilar katchi வந்து உருவக்கூடியது குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. நான் உருவவே மாட்டாருன்னு சொல்ல, குறைவாக இருக்கும், சொற்பமாக இருக்கும், அற்பமாக இருக்கும், சொற்ப எண்ணிக்கையில தான் இருக்கும். அதிக எண்ணிக்கையில் மற்றவர்களை தான் பிரிப்பார் அப்படிங்கிறதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் இன்னொரு கருத்து நான் ஏற்கலை. அவர் குறிப்பாக விசிகா உடைப்பார் அப்படிங்கிறது நான் ஏற்கலை. விசிகால ஐடியாலஜிக்கலாக இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு அந்த கேஸ்ட் ஃபேக்டர் ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும்.
இல்லை, அது வந்து ஆக்சுவலி அது வந்து யார் டேட்டா வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அந்த டேட்டாவை யார் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
இல்லை இப்போ
என்னன்னா, ஏன்னா எனக்குமே வந்து முன்னாடி ஒரு கருத்து இருந்துச்சு சார். என்னன்னா ஓகே, அதுவும் கூட என் மண்டைக்குள்ளே திணிக்கப்பட்ட கருத்தாக கூட இருக்கலாம். நான் வந்து ஓப்பனாக பேசுகிறேன், நான் ஒன்றும் ஒளிவு முறைக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா என்னுடைய முன்னாடி காணொலிகளோட நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். விசிகேவோட என்டிகேவோட வாக்கு வங்கி பெரும்பாலும் உடையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருக்குமே ஒரு ஐடியாலஜிக்கல் பேக்கப் இருக்குது சார். ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், என்டிகேக்கும் சொல்கிறேன், விசிகேக்கும் சொல்கிறேன், ஐடியாலஜிக்கல் பேக்கப் இருக்குது. அப்படி இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு சீக்கிரம் டிவிகே கிட்ட போயிட மாட்டாங்க. பட் இருவரும் திராவிட கட்சிகள்ல இருக்கிறவங்க பார்த்தீங்களா, அவங்க அங்கே பக்கம் போக வாய்ப்பு இருக்கு.
இந்த விஷயத்தில் சார் எனக்கு ஒரே ஒரு மாற்று கருத்து தான். இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச இடங்கள்ல இந்த காலனிகள்னு சொல்லுவாங்க, எஸ்சி சமூக மக்கள் வந்து அதிகமாக வாழ்கிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு மேஜராக வந்து சப்போர்ட் வந்து நிறைய இருக்கிறது வந்து தெளிவாக பார்க்க முடியும். விஜய் மன்றங்கள் வச்சுருப்பாங்க, விஜயோட மக்கள் இயக்கத்தில் வந்து பணியாற்றக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க வந்து பெருமளவு வந்து எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் நான் கண்ணால் பார்த்தவங்களும் இருக்குது. ஸோ அது வந்து அஃபெக்ட் ஆகாதுன்றீங்களா?
அதை சொல்கிறேனே, கம்பேரிசன் தான் இதில் முக்கியமாக மேட்ரு. இப்போது என்டிகே அஃபெக்ட் ஆகும், ஓரளவு அஃபெக்ட் ஆகும்னா அதை விட கொஞ்சம் கூடுதலாக விசிக்கு அஃபெக்ட் ஆகலாம். நான் சொல்றது என்னன்னா, பெரும்பாலும் போயிடும் சார், கட்சியே காலி சார்னு சில பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஏற்கலை. அப்படிலாம் ஒரு கட்சி காலி ஆகாது.
நிச்சயமா
மக்களோடு இருக்கிற கட்சி சார், மக்களோட பயணிக்கிற கட்சியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தரால ஃபுல்லாக காலிலாம் பண்ண முடியாது. அப்படி பண்ணிட்டாருன்னா அது ட்ரெமெண்டஸான ஃபேக்டர். அவர் வந்து அவர் ஒரு ஆதர்ச நாயகனாக அவர் உருமாறி புரட்சி தலைவர் தான் அவர். அப்புறம் அவரே புரட்சி தலைவராக மாறிடுவார். அந்தளவுக்கு ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் தோன்றுவதற்கான ஒரு களம் இன்னைக்கு இல்லைங்கிறேன்.
அந்த நேரத்தில் அது தேவைப்பட்டது. இப்போ அது
இப்போ அது இல்லை. இப்போ திரும்ப எங்கே இருக்காரு? மக்கள்கிட்ட இருக்கிறாரு. seeman எங்கே இருக்காரு? மக்கள்கிட்ட நிற்கிறாரு.
நிச்சயமா
நீங்கள் அப்படி தானே பார்க்கணும், செயல்பட அடிப்படை தானே நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நான் அப்படி நினைக்கல. நான் இவர் வந்து டிஎம்கேவோட அலையன்ஸ் வச்சிருக்கிறதுனால ஒரு ஓட் ஷேர் ஆகாது, ஆகலை ரெண்டாவது சார். பட் இவரை விரும்புகிற மக்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நீங்கள் வந்து அந்த இடத்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. பட் விஜய்னால, அதான் திரும்ப சொல்கிறேனே, அதிமுகவுக்கு மட்டும்தான் டிஸ்டர்பன்ஸ் சொல்கிறத நான் ஏற்கலை. திமுக டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஈக்குவலாக இருக்குது, நீங்கள் அதை மறுக்கவே முடியாது. எம்ஜிஆர் வச்சார் சரி, அண்ணா ஏன் வச்சார்? அண்ணா ஏன் சார் வச்சாரு? அண்ணா தோற்று விட்ட கட்சி அது திமுக தானே. உங்களுக்கு தானே குறி வைக்கிறாரு. அப்போ பெரியார் பேரை சொல்லி ஏமாத்துறீங்க உங்களை தான் சொல்கிறாரு அவர். இவர் பெரியார் வச்சு என்ன பண்ண போறாருன்னு எனக்கு தெரியாது. பட் பெரியார் பேர் வச்சு அவர் ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறாருல்ல, அது உங்களை தான் சொல்கிறாரு. அவர் குறி வைக்கிறது ஒன்றே ஒன்று தான் சார், ஓப்பனாக சொல்கிறேன். உதயநிதி விசஸ் விஜய் தான் வரணும்னு விரும்புகிறாரு. விஜய் விசஸ் உதய் அதான் வரணும்னு விரும்புகிறாரு மடி மனசுக்குள்ள. பட் இன்னைக்கு சூழலில் உதயநிதியை பார்த்தீங்களா, ரீசெண்டாக வெளியில் காட்டவே மாட்டேங்கிறாங்க.
கிட்டத்தட்ட 4-5 மாதம் ஆயிருக்கு.
விஜய் வெர்சஸ் எம்கேஎஸ் தான் இருக்குது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில். கிரவுண்டு வேற, எடப்பாடி வெர்சஸ் விஜய், எடப்பாடி வெர்சஸ் ஸ்டாலின் தான் கிரவுண்டு.
ஸ்டாலின்
பட் அதை ட்ரை பண்ணுறாரு விஜய். பட் அது நடக்குமாங்கிறது தெரியாது. ஸோ விஜயோடைய அட்டாக் வந்து மெயின்லி ஆன் டிஎம்கே தான். மன்னராட்சி, வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அடுத்து இன்பநிதி வரப்போகிறாரு. ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. I think so red giant ஏதோ இதுவாக மாற்ற போகிறாங்க, சிஇஓ மாற்ற போகிறாங்க. அப்போது தொடர்ச்சியாக என்னடா இது ஒரு குடும்பத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யங்ஸ்டர்ஸ் நினைப்பான்ல. மற்றவங்களை விட்டுருங்க. இப்போது பொன்முடி ஒரு தலைமுறை, அவருக்கு அடுத்து கௌதம் சிகாமணி தலைமுறை, அவருக்கு அடுத்த தலைமுறை இருக்கான்ல, அவர் திமுக போவானா?
மாத்தாங்க.
எப்படி போவான்? அவன் கொஞ்சம் யோசிப்பான்ல, என்னப்பா இது அப்படி யோசிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் மாறுவான். அவன் மாறும்போது அவனுக்கு வாய்ப்பாக இருக்கிறது யாராக இருப்பான்? அவன் வாய்ப்பு யாராக இருப்பாங்க? விஜய் தான் இருப்பார். அவன் ரொம்ப கொள்கை சார்ந்து வளர்ந்துருக்க மாட்டான். ஏன்னா கௌதம் சிகாமணிக்கு கொள்கை கிடையாது, பொன்முடிக்கு இருக்கிற மாதிரி அவருக்கு கிடையாது. அதுவே டைல்யூட் ஆகிடும். அப்போ இருக்கிற வறட்சிக்கும் அவன் விஜய் கிட்ட தான் போவான். அப்படிதான் இருக்க வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இந்த 2026 எலெக்ஷனை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மும்முனை போட்டி அப்படிலாம் பிரச்சனை வரும்போது naam tamizhar கிளைம் பண்ணது வந்து இருமுனை போட்டி தான், திராவிடம் மிஸ்ஸஸ் தமிழ் தேசியம் தான் போட்டி அப்படின்ற மாதிரி ஒரு கிளைம் வச்சாங்க. இப்போ வந்து களத்தில் வந்து டிவிகே, திமுக, அதிமுக வந்து திராவிட சித்தாந்தத்தை வந்து கையில் வச்சுட்டு நிற்கிறாங்க, இவங்க வந்து தமிழ் தேசியத்தை கையில் வச்சுட்டு நிற்கிறாங்க. ஆனால் சீமான் அவர்கள் இந்த விஜயின் எதிர்ப்பு தாக்குதலை வந்து அதிகரிச்சுட்டே வர்றாரு நாளுக்கு நாள். அது ஏன்னு நினைக்கிறீங்க? இப்போ 3 பேருமே எதிர்க்கலாம்ல சமதாரத்தில் திராவிடத்தை வந்து முன்னிறுத்தும் போது விஜய் மட்டும் பர்டிகுலராக ரொம்ப எதிர்க்கிறது ஏன்னு?
இல்லை, எனக்கு என்ன, நான் வெளிலேருந்து பார்க்குறதுனால நான் வச்சு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான லாஜிக், ரொம்ப சிம்பிள் லாஜிக். விஜயை கிரிட்டிசைஸ் பண்ணால் உடனடியாக, அல்லது இதுக்காகவே கிரிட்டிசைஸ் பண்ணுறாருன்னு நான் சொல்லலை, விஜயை பற்றி பேசினாலோ அல்லது விஜயை பற்றின விஷயத்தை எடுத்தாலோ மீடியாக்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
அதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தராங்களே சார், அதுதானே சார் பிரச்சனையே.
ஒத்துக்கிறீங்களா? அதான் இல்லை, ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் ஒத்துக்கிறீங்க.
நிச்சயமா
இப்போ அண்மையில் சீமானோட ப்ரெஸ் மீட் நீங்கள் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். அமித்ஷா கொண்டு வந்திருந்த சட்டங்களை பற்றி திரு சீமான்ட்ட கேள்வி கேட்குறாங்க. இப்போ ரீசெண்டாக பில்லு பாஸ் பண்ணுறாரு இல்லையா, அதை பற்றி கேட்குறாங்க. அதெல்லாம் சட்டமாகனா மோடியும் அமித்ஷா உள்ளே இருக்க முடியும், வெளியே இருக்க முடியும்?
தம்பி உங்களை தான் தம்பி சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. தம்பி உங்களை தான் தம்பி சொல்கிறேன், மோடி குற்றவாளியா இல்லையா? உண்மையிலேயே மோடி குஜராத் கலவரத்தில் குற்றவாளியா இல்லையா? நீங்க சொல்லுங்க தம்பி. அப்ப என்ன சொல்ல வர்றாரு? இந்த சட்டத்தை இயற்றுனீங்கன்னா மோடி அமித்ஷாவும் ஜெயிலுக்கு போகணுங்கிறாரு.
ஆனால் இன்னொரு கிளைமும் வச்சுருந்தாரு சார் அதில். அது வந்து சாட்சியை கைது செய்யப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தான் வந்து இந்த மாதிரி தண்டனை வழங்கணுன்ற மாதிரி அவங்க சொன்னது வேற. ஆனால் இவர் வந்து இப்படி தான் கிளைம் பண்ணார்.
அதாவது இவருடைய ஸ்டேட்மெண்ட் இதுதான் சார், இவர் எதிர்க்கிறாரு. அதனால் அந்த எதிர்ப்பின் வெளிப்பாடு தான் மோடியும் அமித்ஷா அப்படி வெளியே இருக்க முடியும், உள்ளதான் இருக்கணும்ன்றாரு.
நிச்சயமா
அண்மையில் டாக்டர் திருமாவளவன் சொன்ன கூற்றை வரவேற்கிற, ஆமா அதிமுக RSS கட்டுப்பாடு தான் இருக்குதுங்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த கருத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதை பற்றி நீங்கள் பேசலை. திமுகவை போட்டு இப்போ துவச்சி எடுத்துருக்கிறாரு முந்தா நேற்று. என்ன திட்டம், ஒரு திட்டம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. திமுக கொண்டு வந்த எல்லாமே பொய்யான திட்டங்கள், புரட்ட திட்டங்கள், புரட்ட திட்டங்கள் அப்படிங்கிறாரு. அதை பற்றி யாரும் பேசலை. விஜயை பற்றி பேசுகிற செய்தி வருது. ஏன் வருது? அவர் வழக்கம் போலதான் இருக்கிறாரு. அதை ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஊடகங்கள் பயன்படுத்தி கொள்ளுகிறது. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஊடகங்கள் பயன்படுத்தி கொள்ளுகிறது. அவங்களுக்கு தேவை விஜய் அட்டாக் பண்ணுறது யாராவது ஒருத்தர் வேணும். அதுக்காக அவங்களுக்கு தான் seeman வேலை பார்க்குறாரா நீங்க எப்படி சொல்ல முடியும்?
முடியாது.
அவருடைய கருத்தை அவர் வெளிப்படுத்துறாரு. அது மீடியாக்கள் பேசப்பட பொருளாக மாற்ற தான் செய்வாங்க. அதை எதிர்கொள்ள வேண்டிய தேவையும் கடமையும் டிவி கேக்கு தான் இருக்குது. உங்களுக்கு என்ன வந்தது? இப்போ அவர் சொல்லிட்டாரு பார்த்தீங்களா, இதுக்காக பேசுகிறோம் அதுக்காக பேசுகிறோம் சொல்லவே முடியாது சார். அது எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
நிச்சயமா.
அப்போது விஜய் வந்து பிஜேபி எதிர்க்கிறேன்னா நானும் பிஜேபி எதிர்க்கிறேங்கிறாரு. அப்போனா அவர் திமுக பிடிமா அவர் சொல்லவா நான்? அது சரியா இருக்குமா? அது அப்படி கிடையாது. இப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, seeman அவர்கள் வந்து அவரே எதிர்க்க வேண்டிய தேவை. அதான் போன உங்களை பேட்டிலே சொன்னேன், அவர் தன்னுடைய கிரவுண்டுக்குள்ளே யாராவது வந்தால் அதை அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. என்னுடைய தமிழ் நேஷனலிசம் நீ தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் தப்பாக இருக்கிற எதிர்த்து தான் ஆகணும். கொள்கை தவறாக இருக்குது, கோட்பாடு தவறாக இருக்குது, பிழையாக இருக்குது, சரியா இல்லை அப்படின்னு எதிர்த்து தான் ஆகணும்னு சொல்லி எதிர்க்கிறாரு அவர். நீங்கள் அதில் போய் நீங்கள் என்ன பர்டிகுலராக எதிர்க்கிறான்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. அந்த மாதிரி நான் ஒன்றும் அவரை பார்க்கல.
ஓகே சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். 2024 எலெக்ஷனில் வந்து மாற்றுன்னு சொல்லிட்டு naam tamizhar உள்ளே இருந்த வேலையில் நாங்களும் ஒரு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தலைமையிலான ஒரு கூட்டணி வந்து உள்ளே வந்தாங்க. கிட்டத்தட்ட 18.2% வாக்குகள் வந்து பெற்றிருந்தாங்க. அதன் பின் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறாங்க. அந்த 18% வாக்குகள் வந்து எங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து எழுந்து தான் வந்தது. அண்ணாமலை மட்டும் அந்த கூட்டணிக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பேசிட்டு வந்தார். கூட்டணி கூட வந்து ஜெல்லாவுமே இருந்தார். நடுவில் கூட seeman செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ஆதரிச்சுட்டு வந்தார். இப்போ சமீபத்தில் ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் பேசும்போது எடப்பாடி அவர்களை வந்து நாங்கள் சிஎம் வேட்பாளராக ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பேசியிருந்தார்.
இன்றைக்கே பேசியிருக்காருங்க, இன்றைக்கி பேசியிருக்காரு.
சிஎம் வேட்பாளராக வந்து ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நிலைப்பாடு வந்து இப்போ மாறி இருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு தேசிய கட்சிக்குள்ள இருந்தீங்கன்னா அப்படிதான் பண்ண முடியும்.
பட் அவர் இப்போ போஸ்டிங்லேயும் இல்லை, பவர்லேயும் இல்லை.
என்னை பற்றி தற்குறிந்தானே நீ சொன்ன, என்னை பார்த்து தற்குறிந்தானே சொன்ன, உங்களை எப்படி உட்கார வைக்கிற பாருன்னு எடப்பாடி பண்ண எடப்பாடியோட வெற்றியை தான் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு தேசிய கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு எல்லைக்கு மேலே நீங்கள் பேச முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு மாநில கட்சியோட ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து ஒரு தற்குறின்னு பேசிட்டு இன்னைக்கு உங்கள் வாயாலேயே அண்ணன் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்காமல் நாம் ஓயக்கூடாதுன்னு பேச வச்சிருக்கிறாருன்னா இது எடப்பாடி பழனிசாமியின் ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி. அதுக்காக அண்ணாமலை பண்ணுறதா அவங்க வெற்றியா அப்படின்னு நான் சொல்ல வரல, அதுதான் அவங்க வெற்றி நான் சொல்ல வரல. பட் இந்த சினாரியோட அவருடைய வெற்றி தான். என்னைய பார்த்து தற்குறின்னு தானே சொன்னேன், உன்னை எப்படி உட்கார வைக்கிறேன்னு பாரு, உட்கார வச்சிட்டார்ல நீ பக்கத்தில்.
இப்போ அந்த ஓட்டர்ஸ் அந்த ஃபேக்டர் இருக்குல்ல, அது எங்கே போகும்?
ஓட்டு பற்றிலாம் பிரச்சனை இல்லை சார், ஓட்டுல செகண்டரி. பொது இடத்துல எவ்வளவு அவமானகரமான வார்த்தைகளோட நீங்க எதிர் தலைவரை பற்றி பேசுனீங்க. இப்போ அண்ணாமலைக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்களா? அண்ணாமலைக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுமா? உங்கள்கிட்ட டேட்டா இருக்குதா? யாரும் டேட்டா கிடையாது,
ஆனால் அவங்க கிளைம் பண்ணுறது 12% வந்து பாஜக
எப்படின்னு தெரியாது. தமிழ்நாட்டில் இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு கிளைம் பண்ண தகுதி இருக்கக்கூடிய ஒரே கட்சி அது naam tamilar katchi மட்டும்தான். ஆனால் தனிச்சு நின்னாங்க, அவங்க சின்னத்தில் நின்னாங்க, தமிழ்நாடு முழுக்க அவரே பிரச்சாரம் பண்ணார், ஓட்டு வாங்கினார். வேற யார் வாங்கினா? திமுக வாங்குச்சா?
இல்லை,
அதிமுக வாங்குச்சா? பிஜேபி வாங்குச்சா? யாரும் வாங்கல, யாரும் வாங்கல. அப்புறம் எப்படி சொல்றீங்க 11%? என்ன கேட்டா சொல்றாங்க, இங்கெல்லாம் பிஜேபி சின்னம் நின்றுச்சு.
அது
பிஜேபி சின்னம் நின்ன இடத்துல ஓபிஎஸோட ஆதரவாளரோட ஓட்டு உனக்கு வந்துச்சா இல்லையா?
நிச்சயம் வந்துடும்.
பிஜேபி சின்னம் நின்ன இடத்துல டிடிவியோட ஆதரவாளர் ஓட்டு உனக்கு வந்துச்சா இல்லையா? காஸ்டிஸ்டோட ஓட்டுலாம் உனக்கு வந்துச்சா இல்லையா? அதெல்லாம் யாருக்காக ஓட்டு போட்டான்?
அந்தந்த அமைப்புகள்
பிஜேபியினுடைய தாமரைக்காக ஓட்டு போட்டானா? நல்லா தாமரைக்காக ஓட்டு போட்டான் அப்படிலாம் போடலையே. அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள் ஐயா ஓபிஎஸ் இருந்தாங்க, ஓட்டு போடு ஓட்டு போடு அப்படின்னு போட்டாங்க.
அன்புமணி இருந்தார்.
அதனால அது வந்து பிஜேபின்னு வாக்கு வங்கி நான் எடுத்துக்கவே மாட்டேன் சார், அதை எடுத்துக்கவே முடியாது. ஆனால் நான் வேணும்னு அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. நீங்கள் 12% அப்படின்னு அதிகமாக கொடுக்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்போல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு 6 7 6 6% 5% வந்துருப்பாங்கன்னு வச்சுப்போம் நம்ம. அதுவே நம்ம அசம்ஷன் தான் நம்ம சொல்கிறோம்.
இல்லை சார்,
தனிச்சு நிற்காம நீங்கள் கணக்கீடு பண்ணவே முடியாது, பண்ணாதீங்கன்ற தயவு செஞ்சு.
சரி சார், இப்போ அந்த கோரா எதிர்த்த 18% வாக்குகள் இருக்குல்ல சார், இப்போ திருப்பி இந்த அலையன்ஸ் வந்து ஒன்று சேர்ந்துருக்கு எப்படி சார்?
அது வந்துடும் சார். சி that இல்லை அதாவது இல்லை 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 வெயிட் பண்ணுங்க.
எனக்கு அதுதான் கேள்வியாகவே இருக்குது.
இப்போ அதில் இப்போ அன்புமணியை விட்டுருங்க, அன்புமணி எங்கே இருக்காருன்னு தெரில. போன வாட்டி தேமுதிக எங்கே இருந்தாங்கன்னு எனக்கு சப்ஜெக்ட் கொஸ்டின் தெரியல.
ஏடிஎம்கேல இருந்தாங்க,
இருந்தாங்களா? ஓகே, அவங்க இங்கே இல்லை, இதில் இல்லை இல்லையா, அவங்க இதில் என்டிஎல் இல்லை.
என்டிஏல இல்லை.
ஸோ இன்னைக்கு தேதியில் பாமக எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல, எங்கே போக போகிறாங்கன்னு தெரியல. அதனால் அந்த 18% வருமானு தெரியாது. ஓபிஎஸ் இல்லைங்கிறாரு, ஒரு நாள் அதிமுக ஆதரவுன்றாரு, ஒரு நாள் என்டிஏ வெளியில் வந்துட்டேங்கிறாரு. ஆனால் அதிமுக என்டிஏக்குள்ள தான் இருக்குங்கிறாங்க.
ஒரு நாள்
என்ன கதை? அப்போ அந்த 18% முதல்ல இப்போ இருக்கான்னு தெரியல. நான் வந்துடும் சொன்னது என்னன்னா, அந்த 18ல் பெரும்பாலும் எங்கே இருந்தாங்க அவங்க ஆதரவாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதிமுக ஆதரவாளர்கள் அல்லது பிஜேபி ஆதரவாளர்கள் தான். அவங்க இந்த முறை மாற்றி திமுக ஓட்டு போனாலும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதில் ரெண்டாக பிரியும், ஒன்று சீமானுக்கு ஒன்று விஜய்க்குன்னு பிரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு இருக்குது.
பெரும்பாலும்
அப்படி பிரிய ஒரு 18ல் ஒரு 5-6 அப்படி பிரிய வாய்ப்பு இருக்குது. 5-6 பிரியும். அதை வந்து சீமானும் குறி வைக்கிறாரு, விஜய் வந்து இயற்கையாக குறி வைக்கிறாரு. அப்படி போக வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலையோட இந்த பேச்சு, இந்த செயல்பாடு இதெல்லாம் வந்து எதை காமிக்குது அப்படின்னா, ஒரு மாநில கட்சிக்குள்ளே நீங்கள் நடத்துறீங்க என்ன வேணால் பேசலாம். ஒரு தேசிய கட்சியாக இருக்கும்போது உங்களால் இவ்வளோ தான் பேச முடியும். இது அவருக்கான ஒரு சர்க்கிள் தான் நம்ம பார்க்க முடியும்.
நிச்சயமா.
நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஆனால் அவங்க செயல்பாடு அப்படிங்கிறது மக்களுக்கு தேவையானதாக இருக்குது இல்லை. அப்போ நம்ம அப்படி தான் பார்க்கணும். ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லாட்டியுமே கூட அவங்களால ஒரு தாக்கத்தை, ஒரு அதிர்வலையை சொசைட்டிக்குள்ளே ஏற்படுத்த முடியுது. ஒரு பெரிய கட்சிக்கிட்ட ஏற்படுத்த முடியுது அப்படின்னா we should respect them. நம்ம அவங்கள மதிக்கணும். அதனால தேர்தலுக்காக இதெல்லாம் செல்லுபடி ஆகுமாகன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலுக்காக மட்டும் ஒரு அரசியல் கட்சி இயங்கவே கூடாது. அப்படி இயங்குச்சுன்னா அதை வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி.
இன்னும் சார், இப்போது அவங்க முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களை இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் வெகுவாக பார்க்கும்போது தாழ்த்தப்பட்ட சமூகம் வந்து அதில் பெருமளவு வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. விசிகா தலைவர் அவர் பிறந்தநாளில் அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, அவங்களோட பணி நிரந்தரம் வந்து செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் அந்த சமூக மக்கள் மத்தியில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமா சார் திமுகவுக்கும் விசிகாக்கும் அகைன்ஸ்டா?
இல்லை, அந்த கருத்து ஒட்டி தொடர்ச்சியான எதிர்ப்புகள் வந்துருச்சு. மரியாதைக்குரிய தோழர் சண்முகம் அவர்கள் எதிர்த்து பேசியிருந்தாங்க. அவருடைய கருத்து பிழையானது, தவறானதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக அவர் பேசுகிற போது, இன்னொரு கூட்டத்தில் பேசுகிற போது அதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டார். என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சொல்றது இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டான்னு சொல்லலை, அவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன். என்னுடைய கோரிக்கை என்பது நீண்ட நெடுநாட்களாக வெறும் தூய்மை பணி தொழிலை மட்டுமே இந்த குறிப்பிட்ட சமூகம் செய்யக்கூடாதுங்கிறதான் என் நோக்கங்கிறார். ஏன்னா நானுமே அவருடைய கருத்து எதிர்த்தா பேசியிருந்தேன். எங்களுடைய ஊடகத்திலே ஃபோர்த் ஸ்டேட் தமிழை கூட நாங்கள் போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு அவங்க அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஏங்க இந்த தூய்மை பணியை மட்டும் இவங்க தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நிரந்தரப்படுத்திட்டீங்க அப்படின்னா அது எப்படிங்க சரியா இருக்கும்னு அவர் கேட்குறாரு. அவர் வந்து தொலைநோக்கு பார்வையோட சொன்னதாகத்தான் அதை வந்து வலியுறுத்துகிறார். இன்னொன்று, அந்த போராட்ட காலத்தில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் திருமாவுக்கு எதிராக வந்து ரியாக்ட் பண்ணல. அவர் சொன்ன நோக்கம் வேறன்னாங்க. ஆனால் நம்மளுடைய விமர்சனம் இப்போ என்ன இருக்குது தெரியுமா? இந்த நேரத்தில் அது ஏன் சொல்றாரு? அரசாங்கத்தை நோக்கி மக்கள் என்ன கேட்குறாங்க, ஐயா நிரந்தரப்படுத்துங்கன்னு சொல்றாங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்னா கூட நிற்கணும், நிரந்தரப்படுத்துற வரைக்கும் அமைதியாக இருக்கணும்.
மக்கள் கூட
நிரந்தரப்படுத்தின பிறகு வேணா நீங்கள் இந்த கருத்தை சொல்லுங்க, அது சமூக நீதி சார்ந்த கருத்து தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகத்தான் என்றைக்குமே விசிகா நின்றிருக்கிறது, டாக்டர் திருமா நின்றிருக்கிறார். அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதெல்லாம் நமக்கு சந்தேகமே தேவையில்லைங்க. அவர் நமக்கான ஒரு பிரதிநிதி தான் அவர். ஆனால் இந்த நேரத்தில் அந்த கருத்தை சொன்னதன் விளைவாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு கருத்தாக அது மாறிவிட்டது.
பல்வேறு கேள்வி தெளிவாக.
நன்றி.